நிதியில் நீதி வேண்டும் என்ற தலைப்பில் முரசொலி நாளேடு திட்டியுள்ள தலையங்கத்தில் சென்னையில் நடைபெற்ற பதினாறாவது நிதிக்குழு கூட்டத்தில் பங்கேற்ற தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தமிழ்நாட்டுக்கு நிதி வேண்டும் என்ற கோரிக்கையை வைக்காமல் தமிழ்நாட்டுக்கு வழங்கப்படும் நிதியில் நீதி வேண்டும் என்ற தன்மையோடு கோரிக்கையை வைத்துள்ளார். இது தமிழ்நாடு என்ற தனி மாநிலத்துக்கான கோரிக்கை மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக இந்திய மாநிலங்கள் அனைத்துக்குமான கோரிக்கையாக அமைந்துள்ளது. மாநில உரிமைகளை நிலைநாட்டி இந்தியாவின் கூட்டாட்சி தன்மையை நிலைநாட்டும் உரையாக முதலமைச்சரின் உரை அமைந்திருந்தது என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பதினாறாவது நிதிக்குழுவின் தலைவராக இருப்பவர் அரவிந்த் பனகாரியா. இதுவரை பனிரண்டு மாநிலங்களுக்கு இக்குழு சென்றுள்ளது. தமிழ்நாடு முதலமைச்சரின் உரையும் தமிழ்நாடு அரசின் நிதித்துறை அளித்த விளக்கமும் அவருக்கு மிகப்பெரிய கண் திறப்பாக அமைந்திருந்தது. இதனை அவரே செய்தியாளர்கள் கூட்டத்தில் வெளிப்படுத்தியிருக்கிறார். தமிழ்நாடு அரசின் விளக்கமானது மிகச் சிறந்தது என்று பாராட்டியிருக்கிறார் அரவிந்த் பனகாரியா. இந்தியாவின் மிகப்பெரிய பொருளாதாரம் கொண்ட மாநிலமாக தமிழ்நாடு இன்று வளர்ந்து நிற்கிறது. மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் எட்டு புள்ளி எட்டு ஏழு விழுக்காடு என்ற அளவில் தமிழ்நாடு பங்களிப்பினை வழங்குகிறது. இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் ஒரு லட்சம் கோடி டாலர் பொருளாதாரத்தினை அடைவதற்கான பெரும் குறிக்கோளினை தமிழ்நாடு இலக்காக நிர்ணயித்துள்ளது. இதற்கான பங்களிப்பை ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு வழங்க வேண்டும் என்பதுதான் தமிழ்நாடு அரசு பதினாறாவது நிதிக்குழுவிடம் வலியுறுத்தியது. மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் எட்டு புள்ளி எட்டு ஏழு விழுக்காடு அளவில் தனது பங்கினை செலுத்தும் மாநிலத்துக்கு அதற்கு இணையான நிதியை தருவதுதானே நீதியாக இருக்க முடியும் என்பதுதான் தமிழ்நாடு அரசு எழுப்பும் கேள்வி என்று முரசொலி குறிப்பிட்டுள்ளது. ஒன்றிய அரசால் பகிர்ந்தளிக்கப்படும் நிதியிலிருந்து குறைந்தபட்சமாக ஐம்பது சதவீதம் மாநிலங்களுக்கு பகிர்ந்தளிக்க வேண்டும். வரி அல்லாத வருவாய்களையும் பகிர்ந்தளிக்கப்படும் நிதிகளின் தொகுப்பில் இணைப்பதற்கு உரிய அரசமைப்பு சட்ட திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டும். அல்லது பகிர்ந்தளிக்கக்கூடிய தொகுப்பில் மாநிலங்களுக்கான பங்கினை அதிகரித்து வழங்க வேண்டும். மேல்வரி மற்றும் கூடுதல் கட்டணங்கள் பத்து சதவீதத்திற்கும் மிகாமல் விதிக்கும் வகையில் ஒரு செயல்முறையினை வரையறுக்க வேண்டும். அதற்கு மேல் வசூலிக்கப்படும் கூடுதல் தொகை பகிர்ந்தளிக்கப்படும் தொகுப்பில் இணைக்கப்பட வேண்டும். மாநில அரசின் பட்டியலில் இடம்பெற்றுள்ள இனங்களின் கீழ் நிறைவேற்றப்படும் நலத்திட்டங்களுக்கு எழுபத்தைந்து சதவீத பங்களிப்பை ஒன்றிய அரசு வழங்க வேண்டும். மாநில பேரிடர் மேலாண்மை நிதியினை இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் ஆண்டு காலகட்டத்தில் ஐம்பது சதவீதமாக உயர்த்தி தொன்னூறுக்கு பத்து என்ற அளவில் ஒன்றிய மாநில நிதி பங்கீட்டில் வழங்க வேண்டும். பரிந்துரை காலத்தில் செயல்படுத்துவதற்கான நிதி அளவுகளில் ஆண்டுக்கு ஐந்து சதவீதம் என்ற அளவிலிருந்து பத்து சதவீதம் என்ற அளவில் உயர்த்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகளை தமிழ்நாடு அரசு வைத்துள்ளது. இக்கோரிக்கைகளுக்கான நியாயத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் உரை மிக அற்புதமாக விளக்கியது. ஒன்றிய அரசிற்கும் பல்வேறு மாநில அரசுகளுக்கும் இடையேயான அதிகார பகிர்வு மற்றும் பொறுப்புகளை இந்திய அரசியலமைப்பு சட்டம் எப்படி வரையறுத்து தந்திருக்கிறது என்பதை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விளக்கினார். சுகாதாரம், கல்வி, சமூக நலம் மற்றும் வேளாண்மை போன்ற துறைகளின் முன்னேற்றத்திற்கான பல முக்கியமான திட்டங்களை வடிவமைத்து நடைமுறைப்படுத்துவதற்கான பொறுப்புகளை பெரும்பாலும் மாநில அரசுகள்தான் நிறைவேற்றி வருகின்றன. எனவே மாநில அரசுகளுக்குத்தான் நிதி தேவை அதிகமாக இருக்கிறது என்று நடைமுறை உண்மையோடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கோரிக்கை வைத்தார் என்று முரசொலி நாளேடு சுட்டிக்காட்டியுள்ளது. கடந்த பதினைந்தாவது நிதிக்குழுவின் பரிந்துரைகளின்படி மாநிலங்களுக்கு பகிர்ந்தளிக்கக்கூடிய வரி வருவாய் பங்கினை நாற்பத்தோரு விழுக்காடாக உயர்த்தியது. ஆனால் ஒன்றிய பாஜக அரசு தமிழ்நாட்டுக்கு தருவது முப்பத்து மூன்று புள்ளி ஒன்று ஆறு விழுக்காடு மட்டும்தான். உண்மையில் ஐம்பது விழுக்காடு நிதி மாநிலங்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளார் முதலமைச்சர். ஒன்றிய அரசும் மாநில அரசுகளும் இணைந்து செயல்படுத்தும் திட்டங்களுக்கு மாநில அரசின் பங்கு அதிகமாகி வருகிறது. ஒன்றிய அரசு தரும் நிதி குறைந்து வருவதை விளக்கினார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். சமச்சீரான வளர்ச்சியையும் திறமையான நிர்வாகத்தையும் இந்த வரி பகிர்வு முறையில் சம குறிக்கோள்களாக கருதி இந்த நிதிக்குழு தனது பரிந்துரைகளை வழங்கும் என்று நம்புகிறோம். நாட்டின் சமச்சீரான வளர்ச்சியை எதிர்நோக்கும் வகையில் வளர்ச்சி குன்றிய பகுதிகளுக்கு தேவையான நிதியை வழங்குவது அவசியம் என்றாலும் அதே வேளையில் பல்வேறு வகையிலும் சிறப்பாக செயல்படும் மாநிலங்களுக்கு தேவையான நிதி ஆதாரங்களை அளிப்பதன் மூலமாகவே அவற்றின் வளர்ச்சியை தக்க வைப்பதுடன் அந்த மாநிலங்களின் வளர்ச்சி பாதைக்கும் வழிவகுக்க முடியும் என்பதையும் நிதிக்குழு கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று முரசொலி எடுத்துரைத்துள்ளது. சிறப்பாக செயல்படும் மாநிலங்களுக்கான நிதியை குறைத்து வளர்ச்சியை எதிர்நோக்கும் பகுதிகளுக்கு நிதி ஆதாரங்களை மடைமாற்றுவதன் மூலம் ஒட்டுமொத்த நாட்டின் வளர்ச்சி பாதிக்கப்படுவது மட்டுமின்றி வளர்ச்சி குன்றிய மாநிலங்களுக்கு இறுதியாக கிடைக்கும் வரி பகிர்வும் குறைந்துவிடும் என்பதே உண்மை என்பதே முதலமைச்சரின் உரையின் மிக முக்கியமான இதயம் போன்ற பகுதியாகும். இந்திய கூட்டாட்சி, ஒருமைப்பாடு, மாநில உரிமைகள், வளர்ந்த மாநிலங்கள், வளர்ச்சி குன்றிய மாநிலங்கள் ஆகிய ஐந்து நிலைகளையும் சீர்தூக்கி பார்த்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆற்றிய உரையானது இந்திய நிதி நிர்வாகத்துக்கான மிகச்சிறந்த வழிகாட்டியாக அமைந்துள்ளது. அதனால்தான் பதினாறாவது நிதிக்குழு தலைவர் பாராட்டியிருக்கிறார். பாராட்டுடன் சேர்த்து செயல்பாட்டையும் தமிழ்நாடு எதிர்பார்த்து காத்திருக்கிறது என்று முரசொலி நாளேடு தெரிவித்துள்ளது.